இந்த எலும்புக்கு என்ன சார் பேர், அதோட வேலை என்ன?
நம்முடைய ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு தோற்றத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எலும்பு என்னன்னா ஃப்ரான்டல் போன், முன் மண்டையில் இருக்கக்கூடிய ஃப்ரான்டல் போன் அப்படின்னு சொல்றது. இந்த ஃப்ரான்டல் போன் தான் மூளையோட முன்பகுதியை ஃப்ரான்டல் லோபை கவர் பண்ணி இருக்கக்கூடிய முக்கியமான எலும்பு. ஸோ இந்த ஃப்ரான்டல் போன்ல தான் கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய பல தசைகள் வந்து அதில் ஒட்டிட்டு இருக்கு. சில பேருக்கு பார்த்தோம்னா இந்த ஃப்ரான்டல் போன் ரொம்ப முன்னால நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அறிஞர் அண்ணாக்கெல்லாம் பார்த்தோம்னா ஃப்ரான்டல் போன் ரொம்ப பெருசாக முன்னாடி நீட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதே காமராஜருக்கெல்லாம் பார்த்தோம்னா ஃப்ரான்டல் போன் வந்து ஒடுங்கி அப்படியே மெல்ல பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபேஸுடைய அப்பியரன்ஸை டிசைட் பண்ணுறது இந்த ஃப்ரான்டல் போனோட ரோல் ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப முக்கியமான. அதே சமயத்தில் முன்மூளைக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய எலும்பு. நிறைய டைம் வந்து ஆக்சிடென்ட்ஸில் இந்த எலும்பு அடிபடும். கார் விபத்துக்களாகட்டும், பைக் விபத்துகளாக கீழே விழும்போது டைரெக்டாக நிலத்தில் அடிபடுறதுனால இந்த ஃப்ரான்டல் போன் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃப்ரான்டல் போன் ஃப்ராக்சர் ஆச்சுன்னா நிறைய டைம் நொறுங்கிடும். பார்த்தா அது ஓப்பன் ஃப்ராக்சர் ஆக வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். ஃப்ரான்டல் போனில் தான் அடிபடும் போது அப்படியே காயம் இருக்கும், ப்ளஸ் எலும்பு உடஞ்சிருக்கும். நிறைய டைம் டிப்ரெஷன் ஃப்ராக்சர் சொல்லுவோம், அந்த எலும்பு உடஞ்சி உள்ளே இறங்கிடும். ஸோ அது முன்மூளையை பாதிக்கும். அந்த முன்மூளையை பாதிக்கிறதுனால தான் பல பேருக்கு பார்த்தோம்னா சுயநினைவு போகிறது, மறந்து போகிறது, இன்டலெக்சுவல் ஃபங்க்ஷன் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த முன்மூளை பாதிக்கிறனால வரும். சில சமயம் ஞாபக மறதிகள்லாம் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்மூளையை பாதுகாக்கிறது தான் இந்த ஃப்ரான்டல் போனோட முக்கியமான வேலை. பழங்காலத்திலேருந்து சில நூல்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த நடு, அதாவது நடு கண் சொல்லும் இல்லையா, இவருக்கு ஈஸ்வரருக்கு ஒரு கண் இருக்கும் இல்லையா, மூன்றாவது கண் அது இங்கே தான் இருக்குது அப்படிம்பாங்க. குண்டலினி யோகால இந்த இடத்துலாம் சக்தியை கொண்டு நிறுத்தணும், இந்த மாதிரி பலதெல்லாம் சொல்லுவாங்க. பட் நாங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் ஓப்பன் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கண் இருப்பதாகவோ அல்லது வேற எதுவுமே வந்து அது ஒரு ப்ராப்பரான இரண்டு எலும்புகள் சேர்ந்த ஒரு போர்ஷன் தான் ஃப்ரான்டல் போன் அப்படிங்கிறது. ஸோ இது மிக முக்கியமான, மிக தேவையான, ஈஸியாக அடிபடக்கூடிய ஒரு எலும்பு.